மேல நீ நம்பிக்கை வச்சு பயணம் பண்ணினால் மாத்திரம்தான் உனக்கு விஜயம் பண்றதுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். இல்லைன்னா நீ எத்தனை வருஷம் பயணம் பண்ணாலும் சரி அதுலயே இருந்து நீ தேஞ்சிக்கிட்டு தான் போவியே தவிர, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சில இதுகளில் கூட இப்போ கொஞ்சம் பேர் வெளிப்படுத்துறாங்க. இந்த சோசியக்காரனுங்க அவனுங்க இவனுங்கெல்லாம் குருன்னா எப்படி நடந்துக்குவாருன்னு அவங்களே வெளிப்படுத்துறாங்க. புரியுதா? இப்ப சொல்றான் இல்லையா கிரக ரீதியா, இப்ப இந்த குரு பயிற்சியில நான் நிறைய பேர் உளறிக்கிட்டு இருக்கான். இவங்களுக்கு இது இது லாபம் இருக்கும், இவங்களுக்கு இப்படி இப்படி நஷ்டம் வரும், இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருக்காங்கன்னு. அப்போ அதுலயே உங்களுக்கு புரியும். புரிஞ்சுதா நான் சொல்றது? அப்போ குருங்கிறவர் வந்து காப்பாத்துவாருங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அவர் வார்த்தையை மதிக்கணும்ல. உதாசனப்படுத்தினா யார் ஏத்து? நீ சாதாரணமா நீ உன்னைய வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஒரு சின்ன அவங்க வீட்டுல ஒரு காது குத்தோ ஏதோ வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோ. வீட்டுல வந்து அதை ஏதாவது ஒண்ணு கொடுத்து நீ கட்டாயம் வந்துருங்க தாயிகா, அண்ணன் வந்துரு, ஆச்சி வந்துருங்க அப்படி கூப்பிட்டா தானே போறேன். போற போக்குல என் வீட்டுல காது குத்து வச்சிருக்கேன் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா போவியோ? எவ்வளவு பிரஸ்டேஜ் பாக்குறோம், பாக்குறோமா இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களை மாதிரி முட்டாளுகளுக்கு ஒரு நியாயமா? இப்ப நாங்க சொல்ற வார்த்தையை நீங்க மதிக்கணும். எங்களுக்காக சொல்றோமா சொல்லுங்க? எங்களுக்காக நான் இப்ப இவ்வளவு நேரம் போன்ல கூட அந்த மாட்ட பேசியிருந்தேன். ஏதாவது எனக்கு உபயோகப்படுறதா இருந்துச்சு சொல்லுங்க சாமியா?
இல்லை சாமி.
எனக்காக நான் ஆத்திரப்பட்டேன்?
இல்லை சாமி.
புரிஞ்சுக்கோ. எனக்கு நீங்க வந்து என்னைய காப்பாற்றணும் அப்படிங்கறத முதல்ல மறந்துடுங்க. உங்களை காப்பாத்துறதுக்கு என்ன விதிமுறையோ அதை நீங்க பின்பற்றி அதை கடைபிடிச்சி அதுல பயணம் பண்ணுங்க. நான் ஓப்பனா சொல்றேன், இப்பவும் நீங்க அதுக்கு சாமி இவ்வளவு கர்வமா பேசுறாருன்னு கூட நீங்க நினைச்சுக்கலாம். நான் வந்து இந்த மக்களை நம்பியோ நீங்க வர்றவங்களை நம்பியோ சத்தியமா நான் இல்லை, நான் பயணம் பண்ணல. புரிஞ்சுதா? என்னுடைய நம்பிக்கை எல்லாம் எங்கன்னா ஒரே இடத்துல எங்க இருக்கும்னா என் குருநாதர் பாதத்துல தான் இருக்கும். எப்படி? என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய பயணம், புரிஞ்சுதா? அடுத்து நான் என்ன ஆகணும் அப்படிங்கிறது எல்லாமே எங்க இருக்கும்? என் குருநாதர் பாதத்துல தான் நான் சமர்ப்பணம் பண்ணி வச்சிருப்பேன். அவர் தோல்ல கூட போட மாட்டேன். ஏன்னா தோல்ல போட்டா அவருக்கு வலிக்கும். புரியுதா? நம்ம ஒரு கோரிக்கை வச்சு ஒரு இது அவர் தோல்ல போட்டோம்னா அவருக்கு தோல் வலிக்கும். அதனால மொத்த சமர்ப்பணம் எங்க வைப்போம்னா என் குருநாதர் பாதத்துல தான் வைப்போம். அவங்கள தான் நம்புவோம்.
புரிஞ்சதை நான் சொல்றது? எனக்கு என்னமா தேவை இருக்குது சொல்லு பார்ப்போம். என்ன தேவை இருக்குது? பசிக்கிற நேரத்துல எங்கேயாவது இந்த கிராமத்துலயோ அந்த கிராமத்துல எங்கேயாவது போய் பசிக்குன்னு கேட்டா பழைய சோறுனாலும் கொடுப்பாங்கல்ல, தட்டு கூட வேண்டியது இல்லைமே. இந்த கையில வாங்கி இப்படி வாங்கி இப்படியே சாப்பிட்டுட்டு தண்ணி கூட வேண்டாம், இப்படி தொடச்சி விட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். புரிஞ்சதா? அப்புறம் எனக்கு நான் எதுக்கு இன்னொருத்தரை நம்பி இருக்க போறேன்? நம்புறது உங்களுக்கு நீங்க நம்பி பயணம் பண்ணணும், நீங்க நினைச்ச இடத்துல நீங்க நிக்கணும் அப்படின்னா என்ன மோளை இழிச்சவாயனை நீங்க நம்பி தான் ஆகணும். நம்பலைன்னா நீ ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கு எந்த கடவுளும் வந்து நேரம் இது வரைக்கும் இந்த பூமியை அவதரிச்ச நாள்ல இருந்து எவனாவது ஒருத்தன் கடவுள் நேர வந்து எனக்கு வந்து பேசினாருன்னு சொன்னவன் பார்த்தவன் எவனாவது ஒருத்தன் இருக்கான்னு சொல்ல சொல்லு பார்ப்போம். எந்த கடவுளாவது வந்திருக்கா சொல்லுங்க சாமிகளா. அப்போ உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் உங்களுக்கு இருந்தாகவும் எவன் வருவான்? என்ன மாதிரி முட்டாளுங்கிறவன் தான் அந்த இழிச்சவாயங்க தான் வந்து உங்களோட மல்லு கட்டி கிடப்பாங்க. அவனை வச்சுதான் நீங்க எல்லாமே நடத்த முடியும். எங்க போனாலும் எந்த இதுக்கு போனாலும் வச்சுக்கேன், ஒரு கொத்தனார் வேலைக்கு போற, சொல்லி கொடுக்குறவன் உனக்கு அந்த இடத்துல குரு தான். பள்ளிக்கூடம் படிக்க போற வாத்தியார் உனக்கு குரு தான். அந்த குருங்கிற இது இல்லாம நீ எதுவுமே செய்ய முடியாது. எப்படி எதுவுமே செய்ய முடியாது. அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க எப்படி போகணும்? ஏற்கனவே அந்த பாட்டுல கூட எத்தனை பேர் அதை நல்லா தெளிவா கேட்டீங்களோ எனக்கு தெரியாது, அந்த பாட்டுல கூட வரும். அந்த கணவன் மனைவி ஒரு பாட்டு பாடுவாங்கல்ல, அதுலயே வரும் இப்ப நான் சொன்னதெல்லாம் கூட. கடவுளுங்கிறவன் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. எல்லா காரணத்துக்கும் குருவாக இருந்து குருவை நம்பி தான் நம்ம எல்லாமே செயல்படுத்தணும் அப்படின்னு அந்த பாட்டிலே வரும். அதுதான் உண்மை. இப்ப இந்த பரதேசி இப்படி இருக்கிறேன்னா சும்மா வந்துட்டேனா, எனக்கு ஒரு குரு அது சொல்லி கொடுத்து பாடம் நடத்தி நீ இப்படி பயணம் பண்ணணும், இப்படி நீ போகணும், இப்படி போயிடக்கூடாது, உனக்கு ஒரு இது இருக்குங்கிறதுக்காக நீ வந்து அதை அதிகபட்சமாக பயன்படுத்தி மக்களை பயமுறுத்திடக்கூடாது அப்படின்னு எனக்கு கற்றுக் கொடுக்கறதுனால தானே நாங்கள் அதை பிடிக்கிறோம். அந்த குரு நான் சரியாக பயணம் பண்ணுறேனா இல்லையா எப்படின்னு அவங்க கண்காணிக்காமலாம் இல்லை, அவங்க கண்காணிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிதான் அது எல்லாமே வந்து. இப்போ நீ எப்படி நான் பெத்தேன் என் புள்ள அவனை படிக்க வைக்கணும், பெரிய ஆள் ஆக்கணும் அப்படின்னு எப்படி யோசிக்கிற?
அப்ப ஏன் வந்து நீங்க வந்து இவ்வளவு சொல்லி கொடுத்து இவ்வளவு இது பண்ணியும் வந்து நீங்க அந்த மாற்றங்களை கொண்டு வரலன்னா உங்களை என்ன பெரிய மேற்கு தொடர்ச்சி மலையை கட்டி இழுக்கவா சொல்றோம்? கொஞ்சம் நேரம் தூக்கத்தை கொஞ்சம் புறக்கணிங்க. ஒரு நாள் எப்படி போனாலும் 8 மணி நேரம் தூங்குறீங்கல்ல, அதுல 1 மணி நேரம் நம்ம வந்து செலவு பண்ணக்கூடாதா? நம்மளை மேன்மைப்படுத்திக்கிறதுக்காக நமக்காக வேண்டி அந்த இறைவனை நினைச்சு ஒரு துதிப்பாடியோ அவனை நினைச்சோ உருகுறதுக்கு அதை ஒதுக்கிக்க கூடாதா? அதுக்கு கஷ்டப்படுறீங்க. சரி, அந்த இறைவனை ஆகோ ஐயகோ நல்லா இருக்கிறான், அவன் போனா சரியா இருக்கும் அப்படின்னு என்னத்தவாது உனக்கு தெரிஞ்சதை 4 பேர்த்துக்கிட்ட பேசவாது செய்யறியா? அதுவும் செய்ய மாட்டேங்க. சொல்லுங்க. சரி, சொல்ல செய்ய முடியல, நம்மளால நடக்க முடியல, நம்பிக்கையாவது வச்சிருக்கியா?